ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த இடத்துல வந்து செடி நிறைய இருக்கு இல்லையா, என்னடா இந்த இடத்துல வந்து பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஆனால் இது வந்து ஏற்கனவே நான் வந்து ஒரு ஷார்ட்டில் போட்டிருப்பேன். இந்த இடத்துல தான் வந்து தேன் கூடு எங்கள் வீட்டில் கட்டியிருக்குன்னு சொல்லிட்டு இப்போ அவங்கள தான் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், அந்த இடத்துல எவ்வளோ இருந்தது, இப்போ எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதாவது என்னென்னா தேன் கூடு கட்டியிருந்தது இல்லையா, அந்த இது ஃபுல்லாகவே அவங்க வேலையை முடிச்சுட்டு போயிருக்காங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக காலியாக இருக்குது. இது வந்து எவ்வளோ நாள் என்னன்றதுலாம் எனக்கு கணக்கு தெரியலைங்க. ஆனால் அன்றைக்கி இது யதார்த்தமாக பார்த்தேன், இதை உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்றதுனால நான் வந்து அன்றைக்கி வீடியோ எடுத்து போட்டேன். அப்போ கீழே பாருங்கள், இப்போ தள்ளி தான் எடுக்கிறேன், அந்த இடம் தெரியுதுங்களா? ஒரு மாதிரியாக ஜெல்லி மாதிரி இருக்குது பாருங்கள் அந்த குச்சி இதுக்கிட்ட, அது தேன் ஒளி இருக்கும் போல். இப்போது இது பாருங்கள், மேலே வரைக்கும் எவ்வளோ எடுத்துருக்குது. இப்போ ஏதோ 1 2 மட்டும்தான் இருக்குது. இப்போ எங்கள் வீட்டில் வந்து இதை எடுக்கலாமா அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க. சரி எடுக்கிறேன்றாங்க. சரி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்ட்டு. ஆனால் பாவம் தானேங்க, அது கஷ்டப்பட்டு கட்டியிருக்கு. ஆனால் அது தேன் இருக்கா இல்லையா எப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த இது செய்கிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் எப்படி எடுக்கிறாங்கன்றதை பார்த்துக்கலாம். அதுக்குள்ளே வந்து எவ்வளோ இருக்குமா இல்லையா அப்படின்றத நம்ம பார்க்குறதுக்காக தான். வாவ், எடுத்தாச்சு. இப்போ அந்த மேல் இதுக்கும், ஏன்னா நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா இது என்ட்ரன்ஸ் எங்களுக்கு வர வழிங்க. ஸோ இல்லைனா விட்டுடலாம். திரும்பவும் அந்த இதுலேயே வந்து ஏற்கனவே பக்கத்தில் ஒரு ரூம் ஒன்று போட்டிருக்குறோம். அந்த ரூம்லேயும் இதே போல் தான் தேன் இருந்தது. சரி பரவாயில்ல பாவம் அப்படின்னு விட்டுட்டோம். ஆனால் காஞ்சி போயிடுச்சு. நாங்கள் எதுவும் ஒன்றும் பண்ணல, அது ரொம்ப அதுவாகவே காஞ்சி போய் கீழே விழுந்துருதுங்க. இப்போ அந்த இடத்துல இருந்து எடுத்துட்டோங்க. அதுவே கீழே விழுந்துருச்சு. விழுந்ததுக்கப்புறம் நாங்கள் மீதி அந்த இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ இது வந்து நாங்கள் வர என்ட்ரன்ஸுங்க. இது இந்த இடத்துலையே இங்கே முன்னாடி இது பண்ணி வச்சுருக்குறோம். இப்படி தான் இருக்கும். ஏன்னா பக்கத்தாலேயே இருக்கிறதுனால திரும்ப அடுத்தது வச்சுட்டாங்கன்னா நமக்கு ஏமாந்தா ஏதோ ஒரு சமயத்தில் இந்த செடிங்க பாருங்க, மரம் எப்படி போயிட்டுருக்குது. அந்த கிளை வந்து இப்படி தான் வருதுங்க. சரிங்களா? அது ஏதாவது கொஞ்சம் ஷேக் ஆகிடுச்சு, அது பறந்து நம்ம காயம் ஏதாவது ஆகிட போகுதுன்னு பயந்துட்டு தான் இப்போ நாங்கள் என்ன பண்ணோம், ஃபுல்லாக எடுத்துட்டோம். அடுத்தது வந்து அதை ஃபுல்லாக காலையில் அந்த இடத்துல வாஷ் பண்ணுற மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துடலாமுங்க. இப்போ 1 2 இருக்குது. இதுக்குள்ளே தேன் இருக்கிற மாதிரி தான் தெரியுது, பார்க்கலாமுங்க. பாருங்கள், இப்போ இதுக்குள்ளே இருந்ததுங்க. ஏன்னா 1 2 தேன் இருந்ததுங்களா, அதை மட்டும் எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு இப்போ பாருங்கள், ஆனால் அநேகமாக இல்லை. இது வந்து அமாவாசை, இப்போ இன்றைக்கி வந்து பௌர்ணமிங்க. இப்போ பார்த்தா சுத்தமாக தேனே இல்லை. அதனால தான் நாங்கள் எடுத்துருக்குறோம். இப்போது இதில் தேன் இருக்காதுன்னு நினைக்கிறோம். பாருங்கள், இப்போ ட்ரை பண்ணி பார்க்குறோம்.
இல்லவே இல்லை. பார்த்தீங்களா, ஃபுல்லாக வந்தாங்க, இருந்துட்டு எல்லாம் போயிடுச்சு. அந்த இது கலர் பார்க்கும்போது அங்கே தெரிஞ்சது பார்த்தீங்களா? இல்லை. இதுதாங்க இந்த நாள் கணக்கு தான் இருக்குது. அந்த சமயத்தில் தான் நம்ம பார்த்து எடுத்துக்கணும். நாங்கள் வந்து அதை விட்டுட்டு எடுக்கவே இல்லை. ஸோ இப்போ இதுலேருந்து என்னென்னா, நம்ம வந்து நல்ல வேளை பயந்துட்டே நான் எடுத்தேன். ஓ, தேனி கூட்டில் தேன் இருந்திருக்கோ, அந்த கலராக இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ரௌன் டாக் ஒரு மாதிரி ஹனி கலர்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்குள்ளே இருக்கும்னு நினச்சிட்டேன். ஆனால் பயந்துட்டே தான் எடுத்தது. ஆனால் தேன் இல்லைங்க. பரவாயில்ல, நம்ம அதனுடைய இது பாவமாக இருக்கும்னு நினச்சோம். ஓகே, நம்ம அதை எடுக்கல. ஓகே, thank you friends. இப்போ இது போல் தான் இருக்கும் தேன் கூடு வந்து லாஸ்ட்டில் ஃபைனலில் இப்படி தான் இருக்கும். நம்ம புக்கிலெல்லாம் பார்த்துருப்போம், இப்போ நேர்லேயே பார்க்குறது இதுதான். நல்லா தெளிவாக கிட்ட பார்க்குறோம். Okay, thank you friends.